ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். சகல ஜீவாத்மாக்களும் உய்வு பெற வேண்டியும் பரம காருணிகராய் Krupa ஆச்சாரியரான கிருபையையே சொரியக்கூடிய ஆச்சாரியரான சுவாமி எம்பெருமானார் திருவவதார திருநக்ஷத்திரம் இன்று அத்துணை பேரும் கொண்டாடும்படியான அதிமகோன்னதமான திருநாள் நம் இளையாழ்வார் வந்தருளிய திருவாதிரை நாளே. சுவாமி அகில ஜீவாத்மாக்களும் உய்வு பெற வேண்டி திருவவதாரம் என்ற பொழுதிலும் கூட மற்ற குத்ருஷ்டிகள்லாமும் பெருகியிருந்த காலம், மாயாவாதிகள் பெருகியிருந்த காலம், அதையெல்லாம் முறியடித்து இந்த வைணவ சம்பிரதாயத்தை எம்பெருமானார் தரிசனம் என்று நாம் இன்று கொண்டாடும்படியாக, நம்பெருமாள் பேரிட்டு நாட்டி வைக்கும்படியாக இந்த சம்பிரதாயத்தை ஏற்கனவே மருவி இருந்த இந்த சம்பிரதாயத்தை மறுபடியும் அது தழைத்தோங்கும்படிக்கு செய்வித்தார் என்று சுவாமியினுடைய திருவவதார ஏற்றம் பலபடியாக சொன்ன பொழுதிலும் கூட சங்கர பாஸ்கர யாதவ பாட்ட பிரபாகரர் தங்கள் மகம் சாய்குரவாதியர் மாய்குவர் என்று சதுமறை வாழ்ந்திடுநாள் என்று இந்த நாளுக்கு ஏத்தம். அப்படி நம் இளையாழ்வார் வந்தருளிய நாள் இந்த திருவாதிரை நாளே. நெஞ்சே, உனக்கு நல்ல உபதேசமாக சொல்ல வேண்டுமென்னால் கேள். ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் திருவவதாரம் பண்ணின அந்த நாள்களையே பேதை நெஞ்சே நல்ல நெஞ்சே கொண்டாட வேண்டிய தினம் அப்படின்னு சொன்னால் அதி அற்புதமான ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் திருவவதாரம் பண்ணின நாளே என்று மாமுனிகள் உபதேசத்தையே ரத்தின மாலையாக கோர்த்து நாம் அணிந்து கொள்ள வேண்டும்படியான மாலை என்று சொல்லி அருமையான பாசுரங்களாலே நமக்கு காட்டிக் கொடுக்கிறார். அதிலே எம்பெருமானாரினுடைய ஏற்றத்தை சொல்லக்கூடியதான பாசுரங்கள் சித்திரையில் திருவாதிரை. சுவாமி எம்பெருமானார் திருவவதாரம் பண்ணின இந்த நாளே அத்துணை பேரும் நாம் கொண்டாட வேண்டிய தினமாகும். பரமபோக்கியமான நாள், அதி உன்னதமான நாள் அப்படின்னு சொல்றார். பல ஆச்சாரியர்கள் எம்பெருமானாரினுடைய சம்பந்தம் பெற்றே ஏற்றமடைந்தார்கள். எம்பெருமானாருடைய காலத்திற்கு முன், எம்பெருமானாருடைய காலத்திற்கு பின் அப்படின்னு ரெண்டாக பிரித்து கொண்டோம்னு சொன்னா, எம்பெருமானார் காலத்துக்கு முன்னே இருந்த ஆச்சாரியர்கள் எல்லோரும் சுவாமியினுடைய திருமுடி சம்பந்தத்தாலேயும், எம்பெருமானார் காலத்திற்கு பின்னே வந்த ஆச்சாரியர்கள் அத்துணை பேரும் குரு பரம்பரையை அலங்கரித்த ஆச்சாரியர்கள், அலங்கரிக்காதவர்கள், வைஷ்ணவ சம்பிரதாயத்துக்கு மகா உபகாரம் செய்த ஆச்சாரியர்கள் அத்துணை பேருமே சுவாமி எம்பெருமானாரினுடைய திருவடி சம்பந்தத்தாலே ஏற்றம் பெற்றார்கள் என்று குரு பரம்பரை பிரபாவம் நமக்கு காட்டிக் கொடுக்கின்றது. சரமோபாய நிர்ணயம், பெரிய திருமுடி அடைவு, இப்படி பல கிரந்தங்களிலே நாம் காணலாம். இப்படி சுவாமியினுடைய ஏற்றம் பல இடங்களிலே பல பாசுரங்கள் மூலமாக, பல ஸ்லோகார்த்தங்கள் மூலமாக நாம் அனுபவித்துக் கொண்டே செல்லலாம். இன்று நாம் அனுபவிக்கப் போவது நம்மி ராமானுஜனுடைய ஏத்தத்தை சொல்ல வேண்டும், ஒரே வரியிலே சொல்ல வேண்டும் அப்படின்னா மணவாள மாமுனிகள் ஆர்த்தி பிரபந்தம் என்கின்ற கிரந்தத்திலே தன்னுடைய ஆர்த்தி எல்லாம் தெரிவிக்கும்படிக்கு, சுவாமி எம்பெருமானாரிடத்திலே தான் கொண்டுள்ள அதி பிராபண்யம் விளங்கும்படிக்கு தன்னுடைய ஆர்த்தி எல்லாம் அந்த பாசுரங்களிலே காட்டும்படியான அதி அற்புதமான ஒரு பாசுரம். நமக்கு பேரு கிடைக்க வேண்டும். பேருன்னு சொன்ன பொழுது எம்பெருமானுடைய திருத்தாள்களை அடைவது, அந்த திருத்தாள்களுக்கு பிராட்டி சகிதமாக எழுந்தருளி இருக்கக்கூடிய எம்பெருமானுக்கு அவனுடைய முகோல்லாசத்தின்படியே நாம் கைங்கரியம் செய்வது, அதுதான் நாம் பெறக்கூடிய பேரு என்றெல்லாம் சொல்றார்கள். சாரார்த்தமாக ஆழ்வார்களுடைய பாசுரங்களும் ஆச்சாரியர்களினுடைய வாக்குகளும் நமக்கு அதையே தான் காட்டிக் கொடுக்கின்றது, பிரதிபலிக்கின்றது. அந்த பேற்றை நாம் பெற வேண்டும். அந்த பேற்று பெறுவதற்கு ஒரே வழி என்ன அப்படின்னு கேட்டால் சுவாமி எம்பெருமானாரினுடைய அருளேதான், மற்றொன்று இல்லை என்று திண்ணமாக நிச்சயித்து சொல்கின்றார் நம்மி மணவாள மாமுனிகள். ஆச்சாரியரான எம்பெருமானாரினுடைய அதிப்பிராபண்யமும் அனுகிரகமும் அருளும் இருந்ததுன்னு சொன்னால் இந்த பேரு தப்பாது, பேரு தப்பாதுன்னு முமுட்சுப்படியிலே சொல்றது போலே இந்த பேரு தப்பாமல் நமக்கு நிச்சயமாக கிடைத்துவிடும், நிர்பயமாக இருக்கலாம், நெஞ்சிலே கை வைத்து உறங்கும் குழந்தை போலே என்று சொல்றது போலே அந்த வாக்கின் படிக்கு நாம் நிர்பயமாக பயமற்றவர்களாக இருக்கலாம். ஏன்னா ஆச்சாரியனுடைய திருவடியை அடைந்த பிறகும் அவருடைய அனுகிரகத்துக்கு இலக்கான பின்பும் நமக்கு எதற்காக பயம், என்ன பயம் நமக்கே என்று சொல்றது போலே நமக்கு பயம் அற்றவர்களாக இருக்கலாம் என்று ஆச்சாரியனுடைய ஏற்றத்தையும் சுவாமி எம்பெருமானாரினுடைய அனுகிரகத்தினுடைய வசத்தியையும் இந்த பாசுரத்திலே சொல்றார். போம் வழியை தருமென்னும் இன்பமெல்லாம் புசித்து வழிபோய் அமுத விரச யாத்தில் நாம் மூழ்கி மலமத்து தெளிவிசும்பு நன்னி நலந்திகழ் மேனிதன்னை பெத்து தாம் அமரர் வந்து அலங்கரித்து சர்க்கரிப்ப மாமணி மண்டபத்து சென்று மாமலராள் கோன் மடியில் வைத்து உகக்கும் வாழ்வு. அந்த வாழ்வு பெற வேண்டும் என்று அத்துணை பேருக்கும் ஆசை இருக்கும். மாமலராள் கோன் எம்பெருமானுடைய திருமடியிலே அமர்ந்து கொண்டு அவன் உச்சி மோந்து நம்மை அணைத்துக் கொள்ளும்படியான ஒரு வாழ்வு. அந்த வாழ்வு யாருக்குத்தான் வேண்டாம்னு சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட வாழ்வு வேண்டும்னு சொன்னா அந்த வாழ்வை நமக்கு நல்கக்கூடியது எதிராசன் அருளும் வாழ்வே. எதிராசன் அருளினார்னு சொன்னா அந்த வாழ்வு நிச்சயம் கிடைத்துவிடும் அப்படின்னு சொல்றார்கள். பரமபதத்துக்கு செல்றது அதுதான் பேருன்னு சொல்றார். அப்ப அந்த பரமபதத்துக்கு கலங்கமில்லா பெருநகர், நலமந்தமில்லதோர் நாடுன்னு அந்த நாட்டுக்கு விசேஷம். அப்படி அந்த நாடே இப்படி ஏற்றமுடையதாக இருக்கு அப்படின்னு சொன்னால் அதற்கு செல்லக்கூடிய வழி இன்னும் ஏற்றமுடையதாக இருக்கும். அந்த பரமபதத்தினுடைய ஏற்றத்தின் போலேயே அந்த பரமபதத்துக்கு செல்லக்கூடிய வழியும் ஏற்றமுடையதாக இருக்குங்கிறதுனால அந்த வழியைத்தான் நாம் மார்க்கம்னு சொல்றோம். அந்த மார்க்கைத்தான் அர்ச்சிசு அர்ச்சராதி மார்க்கம் அப்படின்னு சொல்றோம். அதான் போம் வழி. போம் வழி தரக்கூடிய இன்பம் எல்லாம் இந்த ஆத்மாவானது அனுபவித்துக் கொண்டே செல்கின்றது. அது எப்படின்னா, இந்த உடல் விடக்கூடிய சமயத்துல எம்பெருமான் திருமங்கையாழ்வார் அருளின பாசுரத்தின்படி கள்வன்கொள் யான் அறியேன் வஞ்சி நுண்மருங்குள் கரியான் ஒரு காளை வந்து வெள்ளி வளை கழன்று இருக்கும்படிக்கு பெத்த தாயரை விட்டு அகன்று சென்றாலே எங்கு சென்றிருப்பார்கள் அப்படின்னு பார்த்தா அணியாலி புகுவர்களோ, அணியாலிக்குத்தான் சென்றிருப்பார்களோ, திருவாலி அங்குதான் சென்றிருப்பார்களோ. கரியான் ஒரு காளை வந்து, கரியான் வெள்ளியான் மணிநிற வண்ணன் என்றெல்லாம் ஆழ்வார்கள் சொல்றார். கரியான் கரிய நிறத்தவனான எம்பெருமான் வந்தான். கள்வன், கள்வன் எம்பெருமானுக்கு இங்கே சொல்றார்களே அப்படின்னா உண்மையான கள்வன் எம்பெருமானை சொல்லுவதற்கு இங்கே உச்சிதமாகாது. ஆத்ம அபகாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய எம்பெருமானினுடைய சொத்தான இந்த ஆத்மாவை அபகரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஜீவாத்மாக்கள் தான் கள்வன் சொல்ல முடியும். ஆனால் அதை இவர்கள் இந்த பழியை தன்மேலிட்டுக் கொள்ள முடியாதபடிக்கு அதை எம்பெருமானிடத்திலே சொல்லும்படியாக கள்வன் கள்வன் கொல் யானறியேன், இப்படி என் மகளை கூட்டிக் கொண்டு சென்று விட்டானேன்னு சொல்றது போல யாரும் அறியாத வண்ணம் கூட்டிக் கொண்டு சென்று விட்டானேன்னு சொல்றது போல இந்த உடல் சிறை விட்டு, இந்த உடல்ங்கிற சிறையை விட்டு இந்த ஆத்மாவை கள்வன்கொல் யானறியேன்னு சொல்றபடி பரகால நாயகியை அழைத்து கொண்டு சென்றது படிக்கு இந்த ஆத்மாவை வழிநடத்தி சென்ற விரஜா நதியிலே இந்த ஆத்மாவானது வேறு உடலை பெற்று மூழ்கி விரஜானாம் பிராபிய மகாநதின்னு வாக்கு, அப்படி அப்பேற்பட்ட நதியான விரஜையிலே தீர்த்தமாடி நன்னி நலந்திகள் மேனியை பெற்றுக்கொண்டும் இப்படி ஒளி வீசும்படியான ஒரு வேணி திருவேணியை பெற்றுக்கொண்டு அங்கே வந்து மடந்தையர்கள்லாமும் அலங்கரிப்ப நம்மாழ்வார் சூழ்விசும்பு அணிமுகில் பதிகத்திலே திருவாய்மொழியிலே சொல்றது போலே மதிமுக மடந்தையர்கள்லாமும் பொற்குடங்கள் ஏந்தி கொண்டு வந்து தூபங்கள் தீபங்கள்லாமும் காட்டி இவன் அத்தனை லோகங்களையும் கடந்து வந்திருக்கக்கூடிய இப்படிப்பட்ட ஒரு மகா புண்ணிய ஆத்மான்னு சொல்லி அவர்களெல்லாமும் எதிர்கொண்டு அழைத்து வாழ்த்தி வழி நடத்த அலங்கரித்து சர்க்கரிப்ப மாமணி மண்டபத்து சென்று அங்கே திருமாமணி மண்டபத்திலே எம்பெருமான் அதி அழகாக லாவண்யத்தோடு கிருப்பையையே சொரியக்கூடிய திருக்கண்களோடும் வீற்றிருந்த திருக்கோலத்திலே எழுந்தருள் இருக்கின்றானே. வலப்பக்கம் ஸ்ரீதேவியோடும் இட இடபருகும் பூதேவியும் நீளையோடும் எழுந்தருளியிருக்க நடுவாக வீற்றிருக்கும் நாரணனை கடுக நான் அனுபவிக்கும் வகை நல்கு என் எதிராசான்னு பிரார்த்திக்கின்றார். அப்படி திருமாமணி மண்டபத்தின் நடுவிலே அமர்ந்திருக்கும் அந்த நாராயணனுடைய திருமடியிலே இந்த முக்த ஆத்மாவானது, ஜீவாத்மான்னு சொல்ல முடியும், முக்தாத்மாவானது எழுந்தருளி இருந்து எம்பெருமான் அப்படியே அணைத்து கொண்டு அந்த வாழ்வு ந புனராவர்த்ததே நச்ச புனராவர்த்ததே நச்ச புனராவர்த்ததேன்னு திரும்பி வருவதே இல்லாதபடியான அப்ராகிருத்தமான தேஜோமயமான உலகம், அப்ராகிருத்தமான மேனி, எப்பொழுதும் நித்தியமான கைங்கரியம், நித்திய மங்களாசாசனம் பண்ணி கொண்டிருக்கும்படியான அடியார் குழாங்கள் அழகோலக்கம் வீத்திருக்க ஆனந்தமயமான மாமணி மண்டபம், ஆதிசேஷன் பணாமணிகள் எல்லாம் விளங்கும்படியாக அதற்கு நடுவிலே எம்பெருமான் வீற்றிருக்க அந்த குழாங்கள் அடியார்கள் குழாங்களோடு சேர்ந்திருந்து நித்தியமான மங்களாசாசனம் பண்ணிக்கொண்டு கைங்கரியம் செய்யும்படியான ஒரு வாழ்வு, பெறா பேருன்னு சொல்லும்படியான ஒரு வாழ்வு. அந்த வாழ்வை நமக்கு நல்கக்கூடியது எதிராசன் அருளும் வாழ்வே. எதிராசருடைய கிருபையும் அருளும் அனுகிரகமும் இருந்ததுன்னு சொன்னால், எதிராசருடைய சம்பந்தம் அப்படின்னு இருந்ததுன்னு சொன்னால் அந்த பேரு நிச்சயம் தப்பாது தப்பாதுன்னு நிச்சயித்து நமக்கு காட்டுகின்றார். அதனாலே எதிராசா நல்கு, எதிராசா கடுக நல்கு.
எத்தனையோ பிழை செய்தவனாய் இருக்கேன், அத்தனை பிழையையும் நோக்காமல் என்னை எடுக்க வேண்டும். பல பிறவி தன்னில் நான் பிறந்தாலும் நீயும் மறுபடி மறுபடி பிறக்க வேண்டும் என்னை உய்ப்பதற்காகவே என்றெல்லாம் பிரார்த்திக்கின்றார். அப்படி நமக்கெல்லாம் எதிராசருடைய சம்பந்தம், ராமானுஜ தாசதாசி என்கின்ற சம்பந்தமும், ராமானுஜ அடியார்களினுடைய சம்பந்தமும், ராமானுஜ சதுரக்ஷரின்னு சொல்லக்கூடியதான ரகசியத்ரயம், எப்படி நம்ம அஷ்டாட்சர மந்திரத்துக்கு சொல்றோமோ அது போலே ராமானுஜ சதுரக்ஷரி என்கிற ரகசியத்ரயம் உண்டு. அப்படி இந்த ராமானுஜ சதுரக்ஷரி மந்திரமே நமக்கு உபாயம், உபேயம். ராமானுஜர்கள் அடியார்கள் எழுந்திரைத்தாடுமிடம் அடியோங்களுக்கு இருப்பிடமேன்னு சொல்றது போலே தினமும் ராமானுஜாய நம ராமானுஜாய நம வாழி எதிராசன் வாழி எதிராசன்னும் எம்பெருமானார் திருவடிகளே சரணம் என்னும் வாயார சொல்லிக்கொண்டு ஓவாது உரைக்கும் உரை உண்டே நாவாயில் உண்டே நமோ நாரணா என்ற சொல்லுண்டேன்னு ஆழ்வார்கள் காட்டுறது போலே நான் இருக்கு சொல்றதற்கு ராமானுஜ சதுரக்ஷரி மந்திரம் இருக்கு, சொல்லுவதற்கு அடியார்கள் குழாங்களான ராமானுஜ அடியார்கள் இருக்கும் பொழுதோ என்ன பயம் நமக்கே. நாம் சொல்லிக்கொண்டு இந்த ஜீவனானது முக்தியை பெறும்படிக்கு ராமானுஜருடைய திருவடியை அடையும் படிக்கு அஸ்மத் ஆச்சாரியர்களினுடைய திருவடி சம்பந்தமும் அவர்களினுடைய அனுகிரகமும் நிச்சயம் நமக்கு என்றும் வேண்டும் என்று இன்றைய தினம் ராமானுஜருடைய திருவடியிலேயும் அஸ்மத் ஆச்சாரியனுடைய திருவடியிலேயும் அத்தனை பேர் பிரார்த்திப்போமாக. ஸ்ரீமதி ராமானுஜாய நமஹ.